காலடி தெரியாமல் போனாலும் கர்த்தர் என் முன்னே உண்டு. சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். இயேசுவை நம்புவேன், நாளெல்லாம் நான் பின்பற்றுவேன். என்னை அவரிடம் ஒப்படைத்தேன், வெட்கப்பட்ட.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றும் உள்ளது. கர்த்தர் உங்களை கிருபையாய் நடத்துவாராக. மத்தேயு சுவிசேஷம் 8வது அதிகாரம் அதனுடைய 2வது வசனம். அப்பொழுது குஷ்டரோகி ஒருவன் வந்து அவரை பணிந்து, ஆண்டவரே, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும் என்றான். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மலை பிரசங்கத்தை முடித்துவிட்டு அவர் இறங்கி வருகிறார். திரளான ஜனங்கள் அவரை பின்பற்றி வந்து கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது குஷ்டரோகி ஒருவன் அவரிடத்தில் வருகிறான். அந்த காலத்தில் பிரமாணம் வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. லேவியராகமம் 13வது அதிகாரம் 14வது அதிகாரங்களில் அதை தெளிவாய் பார்க்க முடியும். ஒருவனுக்கு குஷ்டரோகம் வருமானால் அவன் ஒதுக்கப்படுவான். பாளையத்துக்கு புறம்பே 7 நாள் அவன் தங்கியிருக்க வேண்டும், தனித்திருக்க வேண்டும். யாரும் அவனை நெருங்கக்கூடாது, யாரிடத்திலும் அவன் வரக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு வேதனையான சூழ்நிலையில் தான் அவன் காணப்படுவான். அப்படிப்பட்ட நிலையில் இருந்த ஒருவன் தான் இப்பொழுது இயேசுவின் இடத்துல வருகிறான். அவன் இயேசுவின் இடத்துல வர காரணம் என்ன? அவனுக்குள்ளே உண்டான நம்பிக்கை. என்ன நம்பிக்கை? இந்த வியாதிக்கு, என்னுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் பரிகாரம் இயேசுவினிடத்துல உண்டு என்னும் நம்பிக்கை. அந்த நம்பிக்கையில இயேசுவினிடத்துல வருகிறான். வந்து அவருக்கு முன்பாக பணிந்து அவரை நோக்கி கேட்கிறான். என்ன கேட்கிறான்? உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும். அவன் இருந்த சூழ்நிலைக்கு அவன் எப்படி கேட்டிருக்க வேண்டும் தெரியுமா? எப்படியாவது எனக்கு ஒரு விடுதலை தாங்க ஆண்டவரே, தயவு செய்து எனக்கு இறங்கி எனக்கு ஒரு விடுதலை தாங்க ஆண்டவரே, இப்படி கேட்டிருக்க வேண்டும். ஆனால் அப்படி கேட்க வேண்டிய காரியத்தை கூட அவன் எப்படிதான் கேட்கிறான் பாருங்கள். சித்தத்துக்கு உட்படுத்தி கேட்கிறான். எனக்கு நிச்சயமாய் ஒரு சுகம் தேவை ஆண்டவரே, எனக்கு ஒரு விடுதலை தேவை ஆண்டவரே, இந்த காரியம் எனக்கு வாய்க்கப்பட வேண்டியது அவசியம் ஆண்டவரே, ஆகிலும் உம்முடைய சித்தத்தின்படி என கேட்கிற ஒவ்வொருவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே அன்பாய் சொல்லுகிற வார்த்தை, வேதம் காண்பித்து தருகிற மார்க்கமும் அதுதான். எல்லாவற்றையும் கேளுங்கள், ஆனால் கேட்ட எல்லாவற்றையும் சித்தத்துக்கு உட்படுத்தி கேளுங்கள். சித்தத்துக்கு உட்படுத்தி கேட்கும்போது நிச்சயமாக பதில் உண்டு என்பதில் சந்தேகமில்லை. சித்தத்துக்கு உட்படுத்தி கேட்கும்போது நாம் கேட்கிற காரியம் நமக்கு பிரயோஜனமாக இருக்குமானால் அவரிடத்திலிருந்து ஆம் என்ற பதில் வரும். நமக்கு பிரயோஜனமாக இல்லை என்றால் அவரிடத்திலிருந்து இல்லை என்ற பதில் வரும். அவருடைய இல்லை என்ற பதில் கூட நமக்கு ஆசீர்வாதம் தான் என்பதை நாம் முதலாவது புரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆமென். வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, யாக்கோபு 4:14 நாளைக்கு நடப்பது உங்களுக்கு தெரியாதே என்று. நாம் இன்றைய சூழலை மனதில் வைத்துதான் நாளையே குறித்து கணக்கு போடுகிறோம். ஆனால் நாளை எப்படி இருக்கும் என்பது நமக்கு தெரியாது. ஆனால் காலங்கள் அவருடைய கரத்தில் இருக்கிறது. சர்வத்தையும் அவர் அறிந்திருக்கிறார். அவருக்கு எல்லாமே தெரியும். எனவே நாம் எந்த காரியம் கேட்பது தவறல்ல. ஆனால் கேட்கிற எந்த ஒரு காரியமானாலும் அதை அவருடைய சித்தத்துக்கு உட்படுத்தி கேட்போமானால் அது நமக்கு ஆசீர்வாதமாய்தான் அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை. இவன் பாதத்திலே பணிந்து கேட்கிறான், உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும். இப்படி அவன் கேட்டபோது வேதம் சொல்லுகிறது, அவர் மனதுருகி கரம் நீட்டி அவனை தொட்டு சித்தமுண்டு சுத்தமாகு என்று சொன்னார். அவன் அப்பொழுதே சுத்தமானான் என்று வேதம் சொல்லுகிறது. குஷ்டரோகம் ஒருவனை பிடிக்கும் போது ஆசாரியன் வந்து பார்த்து அவன் தீட்டுள்ளவன் என்று டிக்ளேர் பண்ணுவான். அப்படி என்றால் அந்த பட்டணத்தில் இருக்கிற எல்லாருக்கும் தெரிந்திருக்கும், என்ன இவன் குஷ்டரோகி என. எல்லாரும் அவனை குறித்து அப்படி பேச ஆரம்பிப்பார்கள். எல்லாரும் அவனை அப்படி பார்க்க ஆரம்பிப்பார்கள். ஒருவேளை உங்களை பல காரியங்களை சொல்லி அப்படி உலகம் ஒருவேளை உங்களை பார்க்கலாம். தேவனால் உங்கள் தலையெழுத்தை மாற்ற முடியும். இன்று நீங்கள் இருக்கிற சூழ்நிலையை மாற்ற முடியும். நாம் செய்ய வேண்டியது என்ன? அவரால் ஆகும் என்கிற நம்பிக்கையோடு அவர் சமூகத்தில் நம்மை அர்ப்பணித்து அவருடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்து கேட்போம். கேட்க வேண்டியதை சித்தத்துக்கு உட்படுத்தி கேட்போம். நிச்சயமாய் அவர் மனதுருகி தம்முடைய கரம் நீட்டி அன்று அவனை தொட்டது போல உங்கள் ஒவ்வொருவரையும் தொட்டு பலப்படுத்தி ஆசீர்வதித்து சாட்சியாய் நிறுத்துவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எங்கள் நல்ல தகப்பனே, இரக்கமுள்ள பிதாவே, எங்கள் எல்லாம் அறிந்திருக்கிறவரே, எங்களுடைய நாளை அறிந்திருக்கிறவரே, உம்முடைய திருச்சமூகத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். நீர் நல்லவர், நீர் உண்மை உள்ளவர் அப்பா. எங்கள் எந்த ஒரு காரியமானாலும் அதை உம்முடைய சித்தத்துக்கு உட்படுத்தி செபிக்க எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.